அத்தியாயம் முப்பது, வாதாபிப் பெரும் போர். அஜந்தாவில புதிதாக கலைவிழா நடத்துறாங்க. அந்த நேரம் மாமல்லன் படையெடுத்து வாராருங்கிறது தெரிஞ்ச உடனே புலிகேசி சக்கரவர்த்தி அந்த கலை விழாவை பாதியிலேயே விட்டுட்டு அங்கிருந்து வாதாபியை நோக்கி கிளம்பி வாராரு. கிட்டத்தட்ட ஒரு மாச காலமா வந்துகிட்டு இருக்கிறாங்க. வடக்கே இருந்து புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாரு. தெற்கே இருந்து மாமல்லர் வாதாபியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. பல்லவ படைக்கும் சளுக்க படைக்கும் இடையில ஒரு பெரிய போட்டி மாதிரி தான் நடக்குது, யார் முதல்ல வாதாபியை வந்து சேர போறான்னு. மாமல்லரோட படைகள் தான் முதல்ல வாதாபிக்கு வந்து சேர்றாங்க. வழியில எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம தங்குதடையும் இல்லாம பொங்கி வரக்கூடிய சமுத்திரத்தை போல முன்னேறி வந்த அந்த பல்லவ படையானது சளுக்க சைனியம் வடக்கே இன்னும் ஆறு காத தூரத்துல இருக்கும் போதே, ஆறு காத தூரம் அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் வாதாபிய வந்து சேர்ந்துடுறாங்க பல்லவ படைகள். அந்த மாபெரும் நகரத்தின் கோட்டை மதில சூழ்ந்து நாலாபுரமும் நிக்கிறாங்க பல்லவ படைகள். இப்படி திடீர்னு ஒருத்தர் படையெடுத்து வந்து நிக்கிறத பார்த்த உடனே வாதாபி மக்கள் எல்லாம் கலங்கி போய் நிக்கிறாங்க. புலிகேசி சக்கரவர்த்தியினுடைய வீரதீர செயல்கள், பராக்கிரமங்கள், அவருடைய புகழ் இது எல்லாமே கடல்களுக்கு அப்பால் உள்ள தூர தூர தேசங்களில் எல்லாம் பரவி இருந்ததை நினைச்சி அந்த வாதாபி மக்கள் பெருமையோடு, ஏன் ஒருவித கர்வத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வாதாபி மக்கள் தன்னுடைய நாட்டின் மீது இன்னொரு நாட்டின் அரசன் படையெடுத்து வருவான்னு கனவுல கூட நினைச்சதில்லை. கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்துல நடந்த இந்த பல்லவ படையெடுப்பு அவங்களுக்கு பிரமிப்பையும் திகைப்பையும் உண்டாக்கியது. அதே சமயத்துல அந்த நகர்ல சக்கரவர்த்தி இல்லைங்கிறதும் கோட்டை பாதுகாப்புக்கு போதுமான சைனியம் இல்லைங்கிறதும் மக்களோட மனசுல பயத்தை அதிகரிக்குது. ஏற்கனவே பௌத்தர்களிடம் கோபம் கொண்டிருந்த சமணர்கள், சைவர்கள், சாக்தர்கள் இவங்க எல்லாருமே இந்த அஜந்தா கலை நிகழ்ச்சி உண்மையிலேயே பௌத்தர்களின் சதி ஆலோசனையின் சூழ்ச்சி அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த காரணத்தினால பொதுமக்களின் கோப தாக்குதலுக்கு உள்ளாகாமல் இருக்க பௌத்த விகாரங்கள், பௌத்த மடங்கள் இதுக்கெல்லாம் வாதாபி கோட்டை தலைவன் பீமசேனன் விசேஷ காவல் போடுறாரு. இது மட்டும் இல்ல, வாதாபி மக்களின் பயத்தை போக்கி மக்களுக்கு தைரியம் கொடுக்கறதுக்காக சக்கரவர்த்தி கிட்ட இருந்து வந்த திருமுக ஓலைய நகரினுடைய நாற்சந்திகளிலேயும் வாசிக்க செய்யறாரு தளபதி பீமன். அந்த திருமுக ஓலையில மக்களுக்காக வாதாபி சக்கரவர்த்தி என்ன எழுதியிருக்கிறாருன்னா, அவர் நர்மதை கரையில் உள்ள மாபெரும் சளுக்க சைனியத்தோட வாதாபியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாருன்னு, வேங்கியில இருக்கக்கூடிய மற்றொரு பெரும் சைனியம் அது தனியா வந்துகிட்டு இருக்குதுன்னு, இந்த ரெண்டு படைகளும் மிக விரைவில் வாதாபியை வந்து அடையும், அதனால நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை நாங்க வருவதற்குள் பல்லவ சைனியம் வாதாபிக்கு வந்து முற்றுகையிட்டால் அதுக்காகவும் நகர மக்கள் பயப்பட வேண்டாம், மனம் கலங்க வேண்டாம். பல்லவ சைனியத்தை நிர்மூலம் செய்து வாதாபிய கூடிய சீக்கிரம் முற்றுகையில் இருந்து விடுதலை செய்யறது என்னோட பொறுப்பு. அதனால நகர மக்களாகிய நீங்கள் எந்த விதத்திலையும் பயப்படவும் வேண்டாம், மனம் கலங்கவும் வேண்டாம் அப்படின்னு சக்கரவர்த்தி தெளிவா ஒரு ஓலையை அனுப்பியிருக்கிறாரு. அந்த ஓலையத்தான் வாதாபி நகரின் நாற்சந்திகள்லையும் மக்கள் கூடக்கூடிய இடங்கள்லையும் பீமசேனன் ஆள் வச்சு வாசிக்க செய்யறாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் வாதாபி மக்களுக்கு பயம் குறைஞ்சி எந்த சூழ்நிலையிலையும் தங்களோட சக்கரவர்த்தி எப்படியும் தங்களை காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை வர ஆரம்பிக்குது. நர்மதை நதிக்கரையிலிருந்து பெரிய படையோட கிளம்பக்கூடிய புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபிக்கு நாலு காத தூரத்துல வந்து சேர்ந்திருக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். அந்த அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து சேர்ந்த இடத்துல அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. என்னன்னா, பல்லவ சைனியம் ஏற்கனவே வாதாபி நகருக்கு வந்துட்டாங்கன்னும் அந்த வாதாபி கோட்டையை சூழ்ந்து நிக்கிறாங்கன்னும் நம்ம புலிகேசி சக்கரவர்த்திக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே புலிகேசி சக்கரவர்த்தி தன்னோட பிரயாணத்தை நிறுத்திக்கிறார். அவர் எங்க வரைக்கும் வந்திருக்கிறாரோ அதுக்கப்புறம் ஒரு அடி கூட எடுத்து வைக்கல வாதாபியை நோக்கி. வேங்கி சைனியத்தை பத்தி விசாரிக்கிறாரு. வேங்கி சைனியம் வழியில பல காடு மலை நதிகளை கடந்து வரவேண்டி இருக்கிறதால அது வந்து சேர இன்னும் சில காலம் ஆகும்னு தெரிய வருது. இந்த நிலைமையில புலிகேசி சக்கரவர்த்தி தமது மந்திரிகளையும் படை தலைவர்களையும் கலந்து ஆலோசிக்கிறாரு. உடனே போர் தொடங்காம கொஞ்ச நாள் காத்திருந்து அதுக்கப்புறம் போர் செய்வோங்கிற முடிவுக்கு அவங்க எல்லாரும் வராங்க. வேங்கி சைனியமும் வந்து சேர்ந்துடட்டும், இந்த பல்லவ சைனியத்தை அதுக்கப்புறம் ஒரு பெருந்தாக்காக தாக்கி நிர்மூலம் செய்திடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க எல்லாரும் வராங்க. அது வரைக்கும் அப்ப எந்த இடத்துல வந்து நிக்கிறாங்களோ அதே இடத்துல தங்குறதுன்னு முடிவெடுக்கிறாங்க. பல்லவ படை வடக்கு நோக்கி வருதுன்னு புலிகேசிக்கு தெரிஞ்ச உடனே இனி தான் பின்வாங்கினா சளுக்க சாம்ராஜ்யத்தின் மதிப்பு சின்ன பின்னமாகி விடுங்கிறத உணர்ந்து போருக்கு ஆயத்தமாகிறாரு புலிகேசி சக்கரவர்த்தி. வாதாபிக்கு வடக்கே மூணு காத தூரத்துல ரெண்டு பெரும் சைனியங்களும் கை கலக்க ஆரம்பிக்கின்றன. இந்த இரண்டு பெரும் சைனியங்களும் போர் செய்யக்கூடிய காட்சி எப்படி இருக்குதுன்னா, கல்கி அவர்கள் ரொம்ப அழகா இதை வர்ணிச்சிருக்கிறாங்க. அந்த காட்சி எப்படி இருக்குன்னா, மேல் சமுத்திரமும் கீழ் சமுத்திரமும் தங்கு தடையின்றி பொங்கி வந்து ஒன்றோடொன்று மோதி கலப்பது போல் இருக்குதாம். மூன்று பகலும் இரவும் கோரமான யுத்தம் நடக்குதாம். ஆயிரம் பதினாறாயிரம் வீரர்கள் வாளால் வெட்டுண்டும் வேல்களால் குத்துண்டும் போர்க்களத்தில் மாண்டு விழுறாங்க. வீர சொர்க்கம் அடைந்தவர்களின் சவங்கள், கைவேறு கால்வேறு தலைவேறான உயிரற்ற உடல்கள் போர்க்களத்தில் மலை மலையாக குவிஞ்சு கிடக்குதாம். இறந்த யானைகளின் உடல்கள் ஆங்காங்கு கருங்குன்றுகளைப் போல் காட்சி தருதாம். மனிதர்களின் உடல்கள் மீது குதிரைகளின் உடல்களும் குதிரைகளின் சவங்கள் மீது மனிதர்களின் பிரேதங்களுமாக கலந்து கிடந்தன. மரண அவஸ்தையில் இருந்த மனிதர்களின் பரிதாப ஓலம், யானைகளின் பயங்கர பிளிரல், குதிரைகளின் சோக கனைப்பு கேட்க சகிக்காத கோர சப்தமாக எழுந்தது. போர்க்களத்தில் இருந்து இரத்த ஆறுகள் நாலா பக்கமும் பெருக்கெடுத்து பாய்ந்து ஓடின. அந்த உதிர நதிகளில் போர் வீரர்களின் வெட்டுண்ட கைகள் கால்கள் மிதந்து செல்லக்கூடிய காட்சி காண சகிக்க முடியாத அளவிற்கு கோர காட்சியாக இருந்ததுன்னு கல்கி அவர்கள் வர்ணிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்றாரு கேளுங்க, ரொம்ப அழகா இருக்குது.
லட்சக்கணக்கான வீரர்களும் ஆயிரம் பத்தாயிரக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் ஈடுபட்டிருந்த அந்த மாபெரும் யுத்தத்தை நடந்தது நடந்தபடி வர்ணிக்கிறது அவரால முடியாதாம். அப்படின்னா யாரால முடியும்னு சொல்றாருன்னா, வால்மீகியோ வியாசரோ ஹோமரோ கம்பரோ போன்ற மகா நாடக ஆசிரியர்கள் தான் அதனுடைய வர்ணனையை வர்ணிக்கிறது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தத்துல சொல்றாரு? நான் வர்ணிச்சதெல்லாம் பத்துல ஒரு பங்குதான்ப்பா. நீங்க ராமாயணத்திலயோ மகாபாரதத்திலயோ இலியட்லயோ பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு போர்க்கள காட்சி இருக்குமோ அந்த மாதிரி என்னால வர்ணிக்க முடியல. வர்ணிக்க முடியாத அளவிற்கு போர்க்கள காட்சி இன்னும் கர்ண கொடூரமா இருந்துச்சுன்னு சொல்றாரு. ஏற்கனவே பல்லவ சைனியம் வாதாபிக்கு அருகில ஒரு இடத்துல தங்கி ஓய்வு எடுத்துட்டு வராங்க. அதே நேரத்துல சளுக்க சைனியம் ரெண்டா பிரிஞ்சு நிக்கிறது பல்லவ சைனியத்துக்கு ஒரு பெரிய பலமா இருக்கு. இந்த மனபலத்தோடும் அளவில்லாத உற்சாகத்தோடும் போரில் ஈடுபடக்கூடிய பல்லவ சைனியத்தின் பெரும் தாக்குதலுக்கு முன்னால் நெடுந்தூர இடைவிடா பிரயாணத்தினால் களைப்புற்றிருந்த சளுக்க சைனியம் போர்க்களத்துல நிக்கிறதுக்கே திணறுது. சளுக்க சைனியத்தின் பிரதான யானைப்படை வேங்கையில இருக்கிறது சளுக்க சைனியத்தின் பல குறைவுக்கு முக்கிய காரணமா இருக்குது. மூணாவது நாள் காலையில பல்லவ சைனியத்தின் வெற்றியும் சளுக்க சைனியத்தின் தோல்வியும் சர்வ நிச்சயமா தெரியுது. அன்னைக்கு மத்தியானம் சளுக்க தளபதிகளும் மந்திரிகளும் புலிகேசி சக்கரவர்த்தியை சூழ்ந்துகிட்டு சொல்றாங்க, சாம்ராஜ்யத்தின் நன்மைக்காக நீங்க கண்டிப்பா பின்வாங்கி போய் ஒரு இடத்துல பத்திரமா இருங்க, வேங்கி சைனியம் வந்து சேர்ற வரைக்கும் காத்துருங்க, அதுக்கப்புறம் இந்த பல்லவ படைகளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை தவிர வேறு வழி புலிகேசி சக்கரவர்த்திக்கும் தெரியல. எனினும் வேங்கி படை வர்ற வரைக்கும் ஒரு இடத்துல பாதுகாப்பா இருக்கலாங்கிற முடிவுக்கு சக்கரவர்த்தியும் வராரு. சேதமாகாமல் மிச்சம் இருந்த குதிரைப்படையின் பாதுகாப்போட அன்றைய தினம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சக்கரவர்த்தி பின்வாங்கி செல்லணுங்கிற தீர்மானம் எடுக்கப்படுகிறது. ஆனா இந்த முடிவை காரியத்தில் நிறைவேற்ற முடியாத அளவிற்கு சாயங்காலம் ஒரு பெரும் இடையூறு கொடுக்குறாங்க பல்லவ படையினர் சளுக்க படையினருக்கு. மானவர்மரால் விசேஷ போர் பயிற்சி அளிக்கப்பட்டிருந்த பல்லவ யானைப்படையை கடைசியா உபயோகப்படுத்தணும்னு வச்சிருந்து அன்னைக்கு சாயங்காலம் சளுக்க படையினர் மீது ஏவி விடுறாங்க பல்லவ படையினர். ஐயாயிரம் யானைகள் தங்களுடைய துதிக்கைகள்ல இரும்பு உலக்கைய சிலம்பு சுழட்டின மாதிரி சுழட்டிட்டு அந்த குதிரைப்படை மேல பாயுது. பாவம் அந்த குதிரைகள் பயந்து போய் நாலாபுரமும் தெரிச்சு ஓடுது. அந்த குதிரைகளை விட வேகமா எஞ்சி இருந்த சளுக்க வீரர்கள் ஓடுறாங்க. ஓடுகிற அந்த சளுக்க வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி சென்று வேட்டையாடுறாங்க. மறுநாள் சூரிய உதயத்தின் போது மூன்று தினங்கள் கடும் போர் நடந்த அந்த பயங்கர யுத்த களத்துல இறந்து போன சளுக்கர்களின் உடலை தவிர உயிருள்ள சளுக்கர் ஒருத்தரை கூட நம்மளால பார்க்க முடியல. வெற்றி முரசுகள் முழங்க, சங்கங்கள் ஆர்ப்பரித்து ஒலிக்க, ஜெயகோஷங்கள் வானளாவ ஒரே கோலாகலத்துக்கு மத்தியில பல்லவ சக்கரவர்த்தியும் அவருடைய தளபதிகளும் ஒருவருக்கொருவர் வாகை மாலை சூடியும் வாழ்த்து கூறியும் பல்லவ சேனை அடைந்த மாபெரும் வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த கோலாகலமான கொண்டாட்டங்களுக்கு மத்தியில அவங்க எல்லாருடைய உள்ளத்திலும் ஒரு சிறு கவலை குடிகொண்டிருந்தது. என்னன்னு கேட்டா அது சளுக்க சக்கரவர்த்தி புலிகேசியின் நிலை என்ன ஆயிற்றுங்கிறது தான். வாதாபி சக்கரவர்த்தி போர்க்களத்துல இறுதி வரைக்கும் நின்று போராடி உயிரிழந்து வீர சொர்க்கம் அடைந்தாரா, அல்லது சளுக்க வீரர் பலர் புறங்காட்டி ஓடுன மாதிரி இவரும் ஓடி போயிட்டாராங்கிறது தெரியல. போர்க்களத்துல அவர் இறந்திருந்தால் மாபெரும் சக்கரவர்த்திக்குரிய மரியாதைகளை அவருடைய உடலுக்கு செய்து கௌரவிக்கணும். ஒருவேளை அவர் ஓடி போயிருந்தா மறுபடியும் படைகளை திரட்டி கொண்டு கண்டிப்பா போருக்கு வருவார். இப்படி நடந்திருக்குமா அப்படி நடந்திருக்குமான்னு ரொம்ப நேரம் விவாதிக்கிறாங்க. அதுக்கப்புறமும் அதை பற்றி விவாதிக்கிறதுல எந்த பயனும் இல்லைங்கிற முடிவு ஏற்படுது. சத்ருக்னரோட தலைமையில போர்க்களம் எல்லாம் நல்லா தேடி பார்த்து புலிகேசியினுடைய உடல் கிடைத்தால் எடுத்துட்டு வருவதற்கு ஏற்பாடு செய்துட்டு மாமல்லரும் மத்தவங்களும் வாதாபியை நோக்கி திரும்புறாங்க. இப்ப சளுக்க சக்கரவர்த்தி புலிகேசியினுடைய நிலை என்ன? நிஜமாவே இந்த பெரும் வாதாபி போர்ல அவர் இறந்திருப்பாரா, அல்லது வேங்கி படைக்காக எங்கோ மறைந்து காத்திருக்கின்றாரா?